வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பெண்களுக்கு அனுமதி இல்லாத செவ்வாய் அம்மன் கோவில். அம்மன் கோவில் அப்படின்னாலே பெண்கள் விளக்கேற்றி வழிபடுவதுடன் மஞ்சள் குங்குமம் கொண்டு அர்ச்சனை செய்து தாலி பாக்கியம் மற்றும் குழந்தை பாக்கியம் வேண்டி வணங்குவதும் இயல்பு. அதிலும் குறிப்பாக செவ்வாய் வெள்ளிக்கிழமையன்று பெண்கள் அம்மன் கோவிலுக்கு செல்லும் நிலையில் எந்த ஊரில் உள்ள கோவிலில் பெண்கள் அனுமதிக்கப்படுவதில்லை என்று அறிந்து கொள்வோம். கரூரில் இருந்து தாராபுரம் செல்லும் சாலையில் சின்ன தாராபுரத்தில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமராவதி ஆற்றின் கரையில் அமைந்துள்ள அருங்கரை அம்மன் கோவிலில்தான் பெண்கள் வழிபட அமைதி அனுமதி இல்லை. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இப்பகுதியில் வசித்து வந்த சிலர் கால்நடை மேய்க்கும் தொழில் செய்துள்ளனர். அதில் நல்லதா நல்லதாய் என்ற சிறுமியும் ஆடு மாடுகளை மேய்த்தபோது பசு கூட்டத்தில் இருந்து தனியாக சென்ற பசு ஒன்று மணல் மேடாக இருந்த இடத்தின் கீழ் நின்று தானாகவே பால் சுரந்ததை கண்டாள். அதை கண்ட சிறுமி அந்த இடத்திற்கு சென்று அமர்ந்த பின்னர் அங்கிருந்து எழுந்திருக்கவில்லை. சிறுமியுடன் மேய்ச்சலுக்காக வந்த கால்நடைகள் மட்டும் மாலையில் அதன் வீடுகளுக்கு திரும்பிச் சென்றனர். சிறுமியை காணாததால் கிராமத்தில் இருந்த ஆண்கள் அனைவரும் சிறுமியை தேடி அமராவதி ஆற்றுப்பகுதி முழுவதும் தேடி பார்த்தனர். அப்பொழுது அங்கிருந்த மரத்தின் அடியில் மணல் திட்டின் மேல் சிறுமி கண்களை மூடி அமர்ந்திருப்பதைக் கண்டு சிறுமியை வீட்டிற்கு வரும்படி அழைத்தனர். ஆனால் சிறுமியோ அங்கிருந்து வர மறுத்துதான் இங் நான் இங்குதான் இருக்க விரும்புகிறேன், என்னை கண்ட இந்த நாளில் இதே நேரத்தில் மட்டும் எனக்கு பூஜை செய்து வழிபடுங்கள் என்று கூறி அந்த இடத்திலிருந்து ஜோதியாக மாறி மறைந்து விட்டாள். அதனால் ஆச்சரியமடைந்த ஆண்கள் அனைவரும் அங்கு நடந்த சம்பவத்தை ஊருக்குள் சென்று தெரிவித்தனர். அதையடுத்து கிராம மக்கள் அனைவரும் அந்த இடத்திற்கு திரண்டு வந்து அந்த சிறுமியை அம்பாளாக எண்ணி உருவம் எதுவும் இல்லாமல் வழிபட்டனர். சிறுமியை தேடிய ஆண்கள் இந்த பகுதிக்கு வந்தது செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு என்பதால் செவ்வாய்க்கிழமை மட்டும் இந்த கோவில் திறக்கப்பட்டு நள்ளிரவில் பூஜை செய்யப்படுது. மற்ற நாட்களில் கோவில் அடைக்கப்பட்டே இருக்கும். இந்த கோவிலுக்குள் சென்று வழிபடுவதற்கு பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு கூட அனுமதி கிடையாது. வெளியில் நின்று அம்மனை வணங்கும் பெண்கள் அமராவதி ஆற்றில் குளித்துவிட்டு தலையை முடியாமல் ஈர துணியுடன் அம்மனை வழிபட வேண்டும். அம்மனுக்கு பூஜைகள் முடிந்த பின்னர் படைக்கப்பட்ட பூஜை பொருட்கள் மற்றும் நேர்த்தி கடனாக செலுத்தும் வாழை மற்றும் தானியங்களை கோவிலின் முன் மண்டபத்தில் இருந்து சூறை விடு விடுக்கின்றனர். அப்பொழுது அங்குள்ள பெண்கள் சூறை விடும் பொருட்களை தங்களது சேலை தலைப்பில் பிடித்து வீட்டுக்கு கொண்டு செல்கின்றனர். பிரசாத பொருட்களின் வடிவில் அம்மன் பெண்களுக்கு அருள் புரிவதாக நம்பிக்கை. வாரத்தில் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை மட்டும், அதுவும் நள்ளிரவில் பெண்களுக்கு அனுமதி பூஜை செய்யப்படும், அனுமதியின்றி பூஜை செய்யப்படும் அதிசய கோவில். நன்றி.